ஏற்கனவே சேதமடைந்த மேம்பாலத்தை இடிப்பதற்கான அனுமதி மற்றும் புதிய மேம்பாலத்தை கட்டுவதற்கான மதிப்பீடு ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. மேலும் மேம்பாலம் கட்டுப்பணிகள் எந்த முன்னேற்றம் இல்லாததால் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று ஒன்றிய ரயில்வேத்துறை அமைச்சருக்கு நான் கடிதம் மூலம் எழுதினேன். பணிகளை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் நானும் இங்கே நேரே வந்து தென்னக ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து இப்பணியை விரைந்து முடிக்குமாறு கோரி பிரச்சனைக்கு மேற்கொள்ளுமாறு கடிதம் எழுதினோம். அதனைத் தொடர்ந்து மூன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மீண்டும் நாங்கள் இருவரும் தென்னக ரயில்வே பொது மேலாளர் அவர்களை சந்தித்து பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தி கடிதம் எழுதினோம். மேலும் பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபது அன்று தென்னக ரயில்வே கட்டுமான பணிகள் நிறுவனம் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் மேம்பாலம் கட்டுமான பணிகள் மூன்று மூன்று பகுதிகளாக மேற்கொள்ள திட்டமிட்டு திட்டமிட்டுள்ளதும் அதில் ஒரு பகுதி ரயில்வேயும் திருநகர மா மாநகராட்சி இணைந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ற அடிப்படையிலே செலவை பகிர்ந்து கொண்டு மீதி இரண்டு பகுதிகளை தென்னக ரயில்வே முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு பணிகளை முடித்தருவாக உறுதியளித்தனர். மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் நானும் ரயில்வே பொது மேலாளர் அவர்களை பணிகளை முடி வேகமாக முடிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு கொரோனா பெருந்தொற்றின் போது இந்த பாலத்தை மேம்பால பணிகளை பார்வையிட்டு நாங்கள் இருவரும் பார்வையிட்டு அப்போது இடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தன்று நாடாளுமன்றத்தில் ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரிடம் இப்பிரச்சனை குறித்து கேள்வி எழுப்பினேன். இந்த மேம்பால பணிகளை விரைந்து முடிப்பதாக வலியுறுத்தினோம். ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் அமைச்சர் கே நேரு அவர்களும் இங்கே மற்றும் தென்னக ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு இந்த பாலத்துக்கு முடிப்பதற்காக விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களும் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்த ஆய்வின் போது இந்த மேம்பாலத்தை பற்றி ஆய்வு ஆய்வுகளை மேற்கொண்டோம். ஆனால் ஜூன் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்பணிகள் நிறைவு பெறுவதால் அன்று குறிப்பு எங்களுக்கு வழங்கப்பட்டது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் இது இதுவரை இந்த பணி முறை முடியவில்லை. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தென்னக ரயில்வே பொது மேலாளர் அவர்கள் தலைமையில் சென்னையில் ரயில் கோட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் இதனை முடிக்குமாறு நாங்கள் மீண்டும் அவருக்கு அவருக்கு கேட்டுக்கொண்டோம். மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடு நாடாளுமன்றத்தில் யானை கவுண்டி மேம்பாலத்த பணிகளை காலதாமதம் குறித்த கேள்வியை நான் எழுப்பினேன். அதற்கு ஒன்றிய இரவே ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் மேம்பால பணிகளுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடியில் இருபது கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டது. ரயில்வே பாலம் வந்து மிகவாக விரைவாக முடிக்கும் என்றால், ஆனால் இதுவரை இந்த பாலம் முடியவில்லை. இன்று நமது ரயில்வே துறையின் பொது மேலாளர் இருக்கிறார்கள், அமைச்சர் அவர்கள், மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயர் அவர்கள் வந்து நாங்கள் ஆய்வு செய்தோம். இதிலே இன்று கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது என்பதை ரயில்வே துறை ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் வந்து மக்கள் மிகுந்த பிரச்சனைக்கு போக்குவரத்து பிரச்சனையில் அவதிப்படுவதால் ஒரு பக்கம் அது ஒரு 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 பாதையை வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்குள் முடித்து தருமாறு முடித்து தருவோம் என்று ரயில்வே துறை பொது மேலாளர் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதற்கான ஈடுபா சரியான பணிகளை மேயர் அவர்களும் ஆணையர் அவர்கள், சென்னை ஆணையர் அவர்களும் அந்த சாலைக்கான பணிகளை தொடங்கி பிப்ரவரி மாதம் முடித்து தருகிறோம் என்றும், இருவழி பாதையை மார்ச் மாதம் கண்டிப்பாக செய்து தருவோம் என்று ரயில்வே துறையின் பொது மேலாளர் கூறியிருக்கிறார்கள். இது நடந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்தீங்கன்றால் இது பற்றி சட்டமன்றத்திலும் பொது தொடர்ந்து திரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதை பற்றி குறித்து பேசி வருகிறார்கள். இந்த பகுதி மக்களுக்கு இது பெரிய இந்த பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை இது மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கிறோம்.